நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். கோழி இறைச்சியின் விலை நூறு ரூபா தொடக்கம் நூற்று ஐம்பது ரூபா வரை குறையலாம் என அகில இலங்கை சிறு கைத்தொழில் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கோழி இறைச்சிக்கான தேவை வெகுவாக குறைந்து வருவதன் காரணமாக அடுத்த இரண்டு வாரங்களில் விலைகளில் மாற்றம் ஏற்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது ஒரு கிலோ கோழி இறைச்சி சில்லறை விலை ஆயிரம் முதல் ஆயிரத்து நூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக சங்கத்தின் தலைவர் நிருக்ஷ குமார தெரிவித்துள்ளார். அடுத்த பதினைந்து நாட்களில் இந்த விலை தொள்ளாயிரம் முதல் எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வரை குறையலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை முட்டையின் விலையும் எதிர்வரும் பண்டிகை நாட்களில் இருபது ரூபாய் வரையிலும் குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
முஹப்பத் இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, இமெயில் Muhabbath dot L K at Gmail dot com.